எம்பெருமான் கிட்ட வந்து மன்றாடி இதுக்குத்தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லி தியானம் மூலியமாக தன்னை ஒருமுகப்படுத்தி ஒரு அதிசய மரம் இருக்கு.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. சிவாய நம. ரிஃப்ளெக்ட் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. இன்னைக்கு சென்னையில் இப்படி ஒரு கோயில் இருக்கா அப்படின்னு ஒரு மெய்சிலுக்கத்தக்கக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. அதாவது சென்னை tambaram சானட்டோரியம் டிபி ஹாஸ்பிட்டலுக்கு முன்ன அடர்ந்த வனத்துக்குள்ள இருக்கு இந்த சிவன் கோவில், அத்திரிகிரீஸ்வரர். சித்தர்கள் வாழும் சிவன் கோவில்னு சொல்லலாம். பல சித்தர்களை உருவாக்குன ஒரு கோயில்னு சொல்லலாம். பல ஆன்மீகத்தில் பல அமைப்புகளை கொண்டு உருவாக்குன ஒரு சிவன் கோயில்னு சொல்லலாம். மைண்டு மனம் எல்லாம் ஒருமுகமாகிறதுக்கு இங்கே இருக்கிற அத்திரிகிரீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு வாங்க, இந்த கோயிலுடைய அமைப்பை சொல்கிறேன். மனசுக்கு ஒரு கஷ்டங்கள் வரும் பொழுது, பல நஷ்டங்கள் வரும் பொழுது, மலை சார்ந்த இடம், காடுகள் சார்ந்தது, கடல் சார்ந்தது இடத்துல வந்து அமைதியா தன்னை நினச்சிக்கிட்டு, தன்னுடைய கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு எம்பெருமான் கிட்ட வந்து மன்றாடி இதுக்குத்தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லி தியானம் மூலியமாக தன்னை ஒருமுகப்படுத்தி தியானத்திலையும் தானத்திலையும் தான் நம்ம எடுத்த காரியங்களை சிறப்பாக நடத்திக்க முடியும். சக்தி வாய்ந்த திருஸ்தலம் அத்திரீஸ்வரர் திருக்கோவில், பச்சைமலை. இந்த அத்திரீஸ்வரர் சிவன் கோவில் ஒரு அடர்ந்த வனம். இந்த காட்டுக்குள்ளே வர்றதுக்கு மக்கள் வந்து அச்சப்படக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு வனமாய் இருந்தது. இந்த கோயிலை கெட்டுறதுக்கு பல முன்னுக்கு வந்து இந்த ஊர் மக்கள் முன்னுக்கு வந்து இந்த கோயிலை இப்பதான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. விமர்சையா ஐதீகமா முறைப்படி இப்பதான் கும்பாபிஷேகம் பண்ணுது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்துல ரொம்ப விமர்சையா இருக்கும். நூற்றுக்கணக்கான மக்கள் வருவாங்க. தன்னால முடிஞ்சதை பூ, பழம், புஷ்பம், பால், பன்னீர் ஏதாவது ஒண்ணு தானம் கொடுத்து சாமியை அலங்கார பிரியர் சிவபெருமான் அலங்காரம் பண்ணி தான் இதுக்குத்தான் வந்திருக்குன்னு சொல்லி திருவாசகம் தேவாரங்கள் படிச்சு தன்னை ஒருமுகப்படுத்திக்கிட்டு இந்த கோயிலுடைய வலுவை பலத்தை தன்னுடைய பாடல்னால திருவாசகம் தேவாரத்தினால சக்தி கொடுத்துருக்குறாங்க. உண்மையா வாழ்க்கையில ஒரு மிராக்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு திருக்கோவில். சிவபெருமானுக்கு 1000 கோயில்கள், லட்சம் கோயில்கள் இருந்தாலும் இது ஒரு அருமருந்து. ஏன்னா சுத்தி வனங்கள் இருக்கு, அடர்ந்த காடு.
இங்க வந்துதான் சாமியை அலங்காரங்கள் பண்ணி அவருடைய ஆராதனைகளை போற்றி பாடி இருந்தோன்னா நம்மளுக்குள்ள என்ன காரியம் நினைச்சு வந்தோமோ 100க்கு 100 நடக்கும். இங்க அத்திரிகிரீஸ்வரர் சித்தர்கள் வாழும் சிவன் கோயில். பல சித்தர்களை உருவாக்கின கோவில், பல ஞானிகளை உருவாக்கின கோவில். தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னை யாருன்னு சொல்லி அவருடன் ஒன்றுடன் கலந்து பிரயாணம் பண்ணி அவருடைய பிணைந்து இருந்திருந்தா நம்ம சித்தர் தான். அப்ப இந்த கோயிலுக்கு வந்தா ஞானம் கிடைச்சிரும், மன அமைதி கிடைச்சிருது, உடம்புக்கு ஒரு பலம் கிடைச்சிருது. அப்படி சக்தி வாய்ந்த திருத்தலத்துல அத்திரிகிரீஸ்வரர் சிவன் கோவில், சித்தர்கள் வாழக்கூடிய சிவன் கோவில், பச்சைமலை சிவன் கோவில். பிரதோஷ காலத்துல வாங்க, ஞாயிற்றுக்கிழமையில வாங்க, சிவராத்திரி காலத்துல வாங்க. மகா சிவராத்திரி ரொம்ப விமர்சையா நடக்குது. டைம் கிடைச்சா மைண்டுக்கு ரிலாக்ஸ் வேணும்னா காலையில வரலாம், சாயந்தரம் வரலாம். 100க்கு 100 இந்த பிரபஞ்ச சக்தியே நம்ம மேல படும். இங்கிருந்து பௌர்ணமி நிலவை பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி கிடைக்கும். உண்மைதான், நான் அறிஞ்சிருக்கிறேன். பௌர்ணமி அன்னைக்கு இங்கிருந்து மேல நிலவை பார்த்தா அப்படி ஒரு சக்தி இந்த கோயில்ல இருக்கு. நம்ம கோயிலுக்கு முற்புறம் ஒரு குளம் இருக்கு. இந்த குளத்துக்குள்ள ஒரு கேவ் இருக்கு. அந்த கேவ் வந்து பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை அற்புத சக்தி வாய்ந்தவ. அந்த அம்பால ஒரு அச்சதை மஞ்சளும் அரிசியும் மிக்ஸ் பண்ணி அது மேல ஒரு விளக்கேத்தி தன்னுடைய தேவைகளை கோரிக்கைகளை கேட்டு வழிபாட்டு பண்ணி வந்தால் சக்சஸ் தான். பார்க்கலாம் வாங்க. பாலாம்பிகைன்னு சொன்னாவே அவ குழந்தை ரூபத்துல இருக்க வேண்டியவ தான். குழந்தையோட குழந்தையா இருந்து நம்மளுக்கு அருள்பாலிச்சு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தவ. மலை உச்சிக்கு வந்துட்டீங்கன்னா கேது, அத்திரி மகரிஷி, அரசமரத்து விநாயகர், அகத்தியர் தனி சன்னதி இருக்கு. இங்க மலை உச்சியில வந்து ஒரே ஒரு 2 வாட்டர் பாட்டில், தேவைக்கு ஏதாவது ஒரு தண்ணி கிண்ணி கையில வச்சுக்கிட்டு ஒரு மேட்டு ஒன்று போட்டுக்கிட்டு தன்னை மறந்து தியான நிலையில அமைதியா ஒரு 3 மணி நேரம் இந்த அரச மரத்து நிழல்ல உட்கார்ந்து தியானம் பண்ணா சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைச்சிரும், மகானுடைய அனுகிரகம் கிடைச்சிரும், ரிஷிகளுடைய அனுகிரகம் கிடைச்சிரும், முன்னோர் மூத்தோருடைய அனுகிரகம் கிடைச்சி வாழ்க்கையில பரம ஆனந்தம் பறதுக்கு தாயாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னை தெளிவு பண்ணிக்கிட்டு தியான நிலை மோட்ச நிலையை அடையணும்னா இங்க வந்து தவம் செய்யணும். ஒரு அதிசய மரம் இருக்கு, 9 இலை கொண்ட வில்வ மரம்.
இங்க பல மூலிகைகள் இருக்கு, பல வேப்ப மரங்கள் இருக்கு, அரச மரம் இருக்கு, ஆலமரம் இருக்கு, வில்வ மரங்களும் இருக்கு. இப்படி பல மூலிகைகள் நிறைஞ்ச இந்த வனத்துல ஒரு அதிசயமும் இருக்கு. 9 இலை கொண்ட வில்வ மரம் கோயில் முன்ன இருக்கு. பாருங்க, தொடாதீங்க, தள்ளி நின்று பார்த்து தலை வணங்கி அந்த வில்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. மலை உச்சியில வந்தீங்களா அரச மரமும் வேப்ப மரமும் கூடுன இடம் இருக்கு. தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. பணம் இருந்துச்சுன்னா தானம் கொடுங்க, கோயிலுக்கும் கொடுங்க, அடியார்களுக்கும் கொடுங்க. இல்லையா தவம் செய்யுங்க. 18 சித்தர்களும் 18 சித்தர்களுடன் இருக்கிற பதஞ்சலி சித்தர் தியான மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. அங்க வந்து தியானம் பண்ணுங்க, மனதை ஒருமுகப்படுத்துங்க. தன்னுடைய கஷ்டங்கள், தன்னுடைய கவலைகள், தனக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள் சரியாகணும் அப்படின்னு உங்களை தனிமைப்படுத்தி தியானம் பண்ணா 18 சித்தர்களுடைய அனுகிரகமும் பதஞ்சலி சித்தருடைய அனுகிரகமும் போதும். கோயில் முற்புறத்தில் இருக்க வேண்டிய ஆஞ்சநேயர் பொதுவா அடியார்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல தன்னால முடிந்த உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பும் ஆஞ்சநேயரை முறையா வழிபட்டு வந்துகிட்டு வந்தாவே போதும். உங்க வாழ்க்கை மேன்மை அடையிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனும் திரு அத்திரிகிரீஸ்வரருடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. அத்திரிகிரீஸ்வரர் மலையில ஒரு சக்தி வாய்ந்தவர் இருக்காரு, ஸ்ரீ சிவவாக்கியர். இவரையும் பார்த்துட்டு தியானம் பண்ணிட்டு தவம் பண்ணிட்டு தன்னுடைய தேவைகளை கோரிக்கையாக வச்சு கொடுத்தா 100க்கு 100 பண்ணி கொடுப்பார். இந்த கோயில் எத்தனை மணிக்கு திறந்துருக்கும்? கோயில் திறப்பு எப்போ?
இந்த இந்த அத்திரீஸ்வரர் ஆலயம் வந்துட்டு காலையில் 7:30க்கு கரெக்டாக திறப்பாங்க. 7:30க்கு.
ம்
மதியம் 12 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க.
ம்
பிரதோஷம் அன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாகவே திறந்துருக்கும், விமர்சையாக இருக்கும், நிறைய பேர் வருவாங்க.
பிரதோஷம் விமர்சையாக இருக்கும், மக்கள் நிறைய பேர் வருவாங்க. ம்
அதேமாதிரி மாலை பார்த்திங்கன்னா 4:30 மணிக்கு கோயில் நட திறக்கப்படும்.
ம்
அதோட நைட்டு 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க.
ம்
மற்றபடி சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், பௌர்ணமி, ஆயில்ய நட்சத்திரம், ஆஞ்சநேயருக்கு, அப்புறம் அஷ்டமி, இந்த விழா நாட்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ம் சூப்பர்,
மக்கள் வந்து போகிற வரைக்கும் கோயில் திறந்து இருக்கும்.
நன்றி. இந்த கோயிலுக்கு வரவங்க குப்பைங்களை போடாதீங்க.
ஓம் நம சிவாய.
பிஸ்கெட்டு, தண்ணி பாட்டில் தான் அது அதுக்குன்னு உண்டான இடத்துல போட்டு இந்த வனத்தை நல்லபடியாக நல்லா செழிப்பாக்கிறதுக்கு பாருங்க. சிவாய நம.
எடுத்த காரியம் தடையின்றி நடக்கிறதற்கும், வீண் பழி அவமானத்திலிருந்து விடுபடுறதுக்கும், இன்னும் பல சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கிறதுக்கும், ஞானம் கிடைக்கிறதுக்கும், தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கிறதுக்கும் ஓத வேண்டிய திருவாசகம் தேவார திருப்பதிகம். ஓம் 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 நம சிவாய. ஓம் நம சிவாய. தொல்லை இரும்பிரவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதேன். எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோ திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.